Hello friends, welcome to my channel Nanjil Mangai. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் மெனு என்ன அப்படின்னு பார்த்துடலாமுங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து புட்டு, பச்சரிசி மாவில் செஞ்ச புட்டு, அப்புறம் பாசிப்பயிறு வேக வச்சது, அப்புறம் சுண்டல். என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. புட்டுக்கு இதுவே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அதோட சேர்த்து அப்பளம், வாழைப்பழம், கூடவே அஸ் யூஷுவல் சுட சுட பிளாக் டீ. லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸ், அப்புறம் சூரத்துண்டு மீன் குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் மாங்காய் ஊறுகாய், எடுத்தால் வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து கார மீன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, have a happy meal.